நான் உங்கள் Selvam astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக நம்மளுடைய ஜாமக்கோள் மென்பொருள் மூன்று மொழிகளில், தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி, இந்த மூன்று மொழிகளிலுமே நாம் ஆண்ட்ராய்டு மென்பொருள் உருவாக்கியிருக்கோங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்ல போகிறேங்க. நீங்கள் கூகுள் ப்ளே ஸ்டோர் போயிட்டு ஜாமக்கோள் பை ஜெமினி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். அதாவது JAMAKOL by Gemini அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா கீழே நம்மளுடைய சிம்பிளோட ஜாமக்கோல் பை ஜெமினிங்கிற ஆப்பு உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதை கிளிக் பண்ணோன்னே ஆக்சுவலாக நான் இன்ஸ்டால் பண்ணிட்டதுனால இந்த இடத்துல ஓப்பன் அப்படின்னு வரும். அதுக்கு பதிலாக இந்த இடத்துல வந்து இன்ஸ்டால் அப்படின்னு வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டால் ஆயிரும். இப்போ நான் வந்து ஆக்சுவலாக இதை ஓப்பன் பண்ணுறேங்க. நீங்கள் வந்து எப்போவுமே இந்த மென்பொருளை ஓப்பன் செய்தவுடன் உங்களுக்கு அன்னைக்கு என்ன டைமோ, ஏற்கனவே என்ன லொக்கேஷன் கொடுத்து வச்சுருக்கீங்களோ அது அப்படியே உங்களுக்கு இந்த மாதிரி மென்பொருள் உங்கள் கைக்கு முன்னாடி வந்துடும். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஊர், அதுக்கப்புறம் டேட்டு அண்டு டைம். இப்போ ஒரு சப்போஸ் இப்போ நான் பார்த்து 10 நிமிஷம் ஆச்சு, நான் இப்போ திரும்ப வந்து ஃப்ரெஷ்ஷாக நாம் ஒரு புதுசாக ஒரு பிரச்சனை பார்க்கணுன்னா இது கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ரவுண்ட் மாதிரி இருக்குது பாருங்கள், ஏரோ மார்க் மாதிரி இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ அட் பர்சன்ட்டுக்குன்ன உண்டான பிரச்சனை வந்துடும். ஸோ இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஜாமகிரகங்கள் வெளியில் கொடுத்துருக்கோம். உள்ளே வந்து உதயம், ஆருடம், கவிப்பு இது கொடுத்துருக்கோம். ஒருவேளை எனக்கு கோச்சார கிரகங்களையும் இதில் லிஸ்ட்டில் காட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம ஆல்ரெடி என்ன பண்ணியிருக்கோம்னா, நீங்கள் குரு, சந்திரன், சூரியன் இந்த கோச்சார கிரகங்களை வச்சு தான் நாம் கால நிர்ணயம் பண்ணுறோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸடாக வந்து உதயம், ஆருடம், கவிப்பு, ராகுகாலம், யமகண்டம் இதோடு சேர்ந்து குரு, சூரியன், சந்திரன் வந்துடுவாங்க. இல்லை சப்போஸ் எனக்கு வேறு டிரான்சிட்டும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இங்கே கீழே அனைத்தும் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எல்லா டிரான்சிட் பிளானட்டும் உள்ளே வந்துடும். அவுட்டரில் பூராமே ஜாம கிரகமாக வந்துடும். இப்போ நீங்கள் ஜாம கிரகத்துக்கே பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் ஒன்று வந்துருக்கு. உதயத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோள் பாருங்கள், உதயத்தை வந்து குரு கடந்துட்டார். இப்போ உதயத்தை நோக்கி செவ்வாய் வர்றாரு. அப்போ செவ்வாய் வந்து இங்கே 23% உதயத்தோட தொடர்பு கொள்கிறார். அப்போ இன்னும் பக்கமாக வந்துருச்சுன்னா 90% தொடர்பு கொள்வார் அப்படிங்கிற அந்த பர்சன்டேஜ் வைஸ் வரைக்கும் நம்ம ஜாம கிரகத்தில் உருவாக்கியிருக்கோம். அது மட்டும் இல்லை, உதயத்தை நோக்கி வரக்கூடிய செவ்வாய் குருவோட வீட்டில், ரேவதி நட்சத்திரத்தில், புதன்னா ரேவதி, அந்த இடம் வந்து ரேவதியோட நட்சத்திரம், புதனோட நட்சத்திரத்தில் கேதுவனுடைய சப்புல அந்த செவ்வாய், ஜாம செவ்வாய் உதயத்தை நோக்கி வர்றாருன்னு அர்த்தம். இப்படி 8 ஜாம கோள்களும் பர்சன்டேஜ் அடிப்படையில், அது மட்டும் இல்லாமல் என்ன ராசியில் இருக்குது, என்ன நட்சத்திரத்தில் இருக்குது, என்ன உபநட்சத்திரத்தில் இருக்குங்கிற வரைக்கும் அந்த டீட்டெயில்ஸ் வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம உதயம், ஆருடம், கவிப்புக்கு 3 கலர்களை வித்தியாசப்படுத்தி ஈஸியாக ஐடென்டிஃபிகேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கும். உதயம் ப்ளூ கலர்லேயும், ஆருடம் க்ரீன் கலர்லேயும், கவிப்பு வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலரில் கொடுத்துருப்போம். ஏன்னா அதுதான் சேதாரத்தை பண்ணுது. அப்போ உங்களுக்கு கண்ணுக்கு பார்த்த உடனே அது ஈஸியாக ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுற மாதிரி நம்ம மென்பொருளில் நமக்கு கொடுத்துருக்கோம். அப்போ ரெண்டாவது இன்னர் சார்ட்டுக்குள்ளே நட்சத்திரம், திதி, கௌரி என்ன, ஹோரை என்ன, இதெல்லாம் பிரசனத்துக்கு தேவைப்படுறதுனால இதையும் இன்க்ளூடாக கொடுத்துருக்கோம். ஸோ இல்லை எனக்கு நிறைய கட்டத்தில் கஜமுஜான்னு இருந்தால் என்னால் தீர்மானிக்க முடியாதுன்னா குறைவை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உதய ஆருடம் மட்டும் வந்துடும். உதயத்தை நோக்கி வரக்கூடிய கோள்கள் அது வெளிஜாமத்தில் எந்த சேஞ்சஸும் வராது. இன்னரில் டிரான்சிட்டில் நமக்கு தேவையான காலநிலையத்துக்கு தேவையான குரு, காலநிலையத்துக்கு தேவையான வருட கால நிர்ணயத்துக்கு குருவையும், மாத கால நிர்ணயத்துக்கு சூரியனையும், நாள் காலநிலைத்தான சந்திரனை மட்டுமே இன்னர் சார்ட்டில் வச்சு நம்ம ப்ரெடிக்ஷன் எடுக்கிறதுக்கான சௌகரியமாக இருக்கும். அது இல்லாமல் நமக்கு வந்து யமகண்டம், மாந்தி, ராகு காலம், குளிகை தான் மாந்தி, மிருத்யு, இது எல்லாமே இன்னர் சார்ட்டில் உங்களுக்கு டிகிரியோட உங்களுக்கு வந்துடும். பலன்கள் சொல்வதற்கு இதில் எல்லா ஆப்ஷன்ஸும் நமக்கு இருக்குது. இது இல்லாமல் நமக்கு புதுசாக பார்க்குறவங்களுக்கு சில விளக்கங்கள் வேணுங்கிறதுக்காக இப்படி கிளிக் பண்ண ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா பிரசன்னங்களின் விவரங்களும் சிறப்புகள் வரும். அப்போ உதயத்தை நோக்கி வரும் கோள் செவ்வாய். ஏன்னா நம்ம அங்கே பார்க்கும்போது குரு இருந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இங்கே பாருங்கள், உதயத்திலே குரு இருக்கிற மாதிரி இருக்குது. அப்போ டிகிரி பார்க்கணும். உதயம் 14 டிகிரி, குரு வந்து 4 டிகிரி. அப்போ கடந்துட்டார் உதயத்தை. அப்போ இது சில நேரங்களில் நமக்கு பார்க்குற கன்ஃபியூஷன் வந்து இப்படி திருப்பினீங்கன்னா உதயத்தை நோக்கி செவ்வாய் வராரு. அவர் எத்தனை பர்சன்டேஜில் இருக்கார்? அதாவது 23% தான் உதயத்தோட தொடர்பு. அப்போது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 77% வந்து அப்பார்ட், உதயத்தை தூரமாக இருக்கிறார் அப்படிங்கிற அர்த்தம். உதயாதிபதி நம்ம கும்ப உதயம், உதயாதிபதி சனி. அவர் எங்கே இருக்கிறார்? 8ஆம் பாவத்தில் இருக்கிறார். ஆருடம் 7ஆம் பாவத்தில் இருக்கு. ஆருடத்தை நோக்கி வரக்கூடிய கோள் சனி. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆருடத்தை நோக்கி வரக்கூடிய கோள் வந்து சனிக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா அங்கே பர்சன்டேஜ் வந்து 13% தான் ஆருடத்தை நோக்கி வருது. இதெல்லாம் இம்பார்ட்டண்டான ஆருடத்தை நோக்கி வரக்கூடிய கோளுக்கு எவ்வளோ பர்சன்ட்டுங்கிறது இங்கே நம்ம கொடுத்துறோம். கவிப்பு கவித்த கிரகம் புதன். இந்த இடத்துல பாருங்க, கவிப்பு புதன் 92% கவிக்குது. இப்போ புதன் பாருங்க, புதன் எங்கே இருக்கிறாரு? அங்கேயே தனுசுல இருக்கிறாரு. 20 டிகிரி, இது 19 டிகிரி. அப்போ கவிப்பு புதனை எத்தனை சதவீதம் கவிக்கிறாரு? 92% கவிக்கிறார். அப்போ இந்த கவிப்பினுடைய தாக்கம் புதனுக்கு மிக அதிகமாக இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ அதெல்லாமே இந்த நம்ம சார்ட்ல இங்கே கொடுத்துருக்கோம். இப்போ கவித்த பாவம் 11, கவிப்பு கவித்த பாவம். உச்ச கிரகங்கள் எதுவுமே இல்லை. உச்ச கிரகம் வந்தால் அதுவும் வந்துடும், நீச்ச கிரகம் இருந்தால் வந்துடும், பரிவர்த்தனை கிரகம் இருந்தால் குடியிருந்துடும். குளிகன் நின்ற பாவம் 8. குளிகனை நோக்கி வரும் கோள், இந்த இடம் தான் ரொம்ப முக்கியமானதுங்க. சுக்கிரன் குளிகனை நோக்கி வருகிறது. பாருங்க, குளிகன் இருக்கிற வீடு, மாந்தி இருக்கிற வீடு வந்து பார்த்தீங்கன்னா தனுசு, சரி கன்னி. அப்போ இந்த 25 டிகிரி வந்து 26 டிகிரியில் மாந்தி இருக்கு, 19 டிகிரியில் சனினா சனி அவரை கடந்து போயிட்டார். இப்போ அவரை நோக்கி வரக்கூடிய கோள் சுக்கிரன். சுக்கிரன் என்ன, விருச்சிகத்திலிருந்து அடுத்தது எங்கே போவார்? துலாத்துக்கு போவார், அதுக்கப்புறம் கன்னிக்கு போவார். அப்போ கன்னியில் போய் 26 டிகிரியில் வந்து யார் மெர்ஜ் ஆவாங்க? அப்போ இந்த இடத்துல வந்து குளிகனை நோக்கி வரும் கோள் சுக்கிரன் 18% தான் இருக்கார். அப்போ 18% தான் அவங்களுக்கு அந்த டிஸ்டன்ஸ், மொத்தனுடைய அடவுகள் அவ்வளோதான். அப்போ இன்னும் கிட்டத்தட்ட 82% தூரமாக இருக்குது அப்படின்னு அர்த்தங்க. அப்போ இதில் என்னென்னா, இந்த மாதிரி மரணம் சார்ந்த கேள்விகள் வருது, காணாமல் போன சார்ந்த கேள்வி வரும்போது இன்னும் இது தாமதமாகத்தான் இந்த சம்பவம் நடக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு இது ஒரு அறுதியிட்டு சொல்லக்கூடிய ஒரு பர்சன்டேஜ் முறை. அதே மாதிரி தான் யமகண்டத்தை நோக்கி வரக்கூடிய கோள் குரு. இப்போ யமகண்டம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ யமகண்டம் வந்து மகரத்தில் இருக்குங்க, 26 பாகையில் இருக்குது. குரு வந்து 4 பாகையில் இருக்கிறாரு கும்பத்தில். அப்போ அவர் அப்படியே ரிவர்ஸில் வரும்போது யமகண்டத்தை டச் பண்ணுவார். அப்போ இங்கே கேள்வி குழந்தை சம்பந்தமாக இருக்குது. சார் இந்த மாதிரி கன்சீவாக இருக்காங்க, குழந்தைக்கு வந்து கொஞ்சம் ரிஸ்காக இருக்குன்னு சொல்கிறாங்க, இந்த குழந்தை வந்து நமக்கு ஆரோக்கியமாக பிறக்குமா அப்படின்னு கேட்டால் இந்த இடத்துல குரு யமகண்டத்தை நோக்கி பயணிக்கிறதுனால அப்போ யமகண்டத்தை நோக்கி குரு 83% பதிக்கிறார். அப்போ வெகு சீக்கிரத்திலேயே இதை வந்து நீங்கள் அபார்ட் பண்ணணும் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிடுவாங்கன்னு இறுதியாக சொல்ல முடியும். ஸோ அதே மாதிரி ராகு காலத்தை நோக்கி வரக்கூடிய கோள் புதன் 77% வர்றாரு. ராகு காலம் வந்து பார்த்தீங்கன்னா தனுசுல இருக்கார். ராகு காலம் தன்னுடைய பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 8.45. அதை நோக்கி வரக்கூடிய கோள் புதன். அப்போ அவரு ராகு காலத்தை நோக்கி புதன் 77% வர்றாரு. மிருத்யுத்தை நோக்கி வரக்கூடிய கோள் வந்து புதன் 77% வர்றாரு. அப்போ கிட்டத்தட்ட ரொம்ப, அதாவது வந்து ஒன்றுமே தெரியாதவங்களும் கூட இந்த ரெண்டாவது விவரத்தை வச்சு உதயத்தை நோக்கி வர்றது, உதயாதிபதி இருக்கிற பாவம், ஆருட பாவம், ஆருடத்தை நோக்கி வர கோள் பர்சன்டேஜ், கவிப்பு கவிக்கிற கிரகத்தோட பர்சன்டேஜ், குளிகனை நோக்கி வரக்கூடிய கோளோட பர்சன்டேஜை இதையே கொடுக்கணும். வேறு எந்த மென்பொருளையுமே இந்த ஆப்ஷன்ஸை விளக்கமாகவும் தெளிவாகவும் யாருமே கொடுக்கலைங்க. இதெல்லாம் நம்ம ஜோதிட பலன்கள், இப்போ பிரசன்ன பலன்கள் சொல்லி சொல்லி நமக்கு தேவைப்பட்டதுனால நாம் உருவாக்கியிருக்கோம். எந்த ஒரு எளிமையான ஜோதிடனும் இதை பார்த்து ஈஸியாக நீங்கள் ஜோதிட பலன்கள் சொல்ல முடியும். அடுத்தது ஜாம கிரகத்தோட சிறப்புகள், அதாவது உதயம் என்ன டிகிரியில் இருக்குது, அது என்ன ராசியில் இருக்குது, என்ன நட்சத்திரத்தில் இருக்குங்கிற டீட்டெயில் இதில் இருக்குது. அதே மாதிரி ஜாம கிரகங்களுடைய நட்சத்திரம் டிகிரி, அதே மாதிரி கோச்சார கிரகங்களுடைய நட்சத்திரம் டிகிரி, அதே மாதிரி பலன்கள் நம்ம பொது பலன்கள் கொடுத்துருக்கோம். உதயத்தை நோக்கி வர்றது யாரு, அதுக்கான பலன். 10ஆம் பாவம் 7ஆம் பாவத்தில் ஆருடம், அதுக்கான பலன். 11ஆம் பாவத்தில் கவிப்பு, அதுக்கான பலன்கள். புதன் கவிப்பில் இருக்கு, அதுக்கான பலன்கள். உச்ச நீச்சம் ஏதாவது கோள்கள் இருந்தால் அதுக்கான பலன்களும் இங்கேயே வந்துடும். பலன்களும் கிட்டத்தட்ட தோராயமாக ஓரளவுக்கு அதை பார்த்து நீங்கள் யூகிக்கிற அளவுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸோ பலன்களுக்கு அப்புறம் ஸோ ஏதாவது சேமிச்சிருக்குன்னா அதுக்கான தரவுகள் இந்த இடத்துல இருக்கும். ஸோ அது தொடர்பு கொள்ளக்கூடிய விஷயங்கள் இதில் இருக்கும். அப்போ ரெண்டாவது, புதுசாக ஒரு நகரத்தை சேமிக்கிறது, நகரத்தை தேர்வு செய்கிறது, மொழிகளை மாற்றுறது, அயனாம்சத்தை சேஞ்சஸ் பண்ணுறது, இந்த டீட்டெயில் எல்லாம் வந்துடும். அது இல்லாமல் உங்களுடைய பெயர், நீங்கள் எப்போ சந்தா வாங்கினீங்க, எப்போ ஜாயின் பண்ணீங்க, உங்களுக்கான எது வரைக்கும் உங்களுக்கான டீட்டெயில் இருக்குது, உங்கள் ஃபோன் நம்பர் டீட்டெயில் வந்துடும். ஸோ உதாரணத்துக்கு ஒரு நகரத்தை இங்கே சேர்க்க போகிறோம். இப்போ உதாரணத்துக்கு வந்து கோபி அப்படின்னு ஒரு நகரத்தை சேர்க்க போகிறோம், கோபிச்செட்டிப்பாளையத்தை சேர்க்க போகிறோம். அதுக்கு அச்சரேகை தீர்க்க ரேகை நமக்கு தெரியாது. அதுக்கு ரொம்ப ஈஸியான வழி. ஸோ நம்ம கூகுளில் போயிட்டு கோபிச்செட்டிப்பாளையம்னு அடிச்சுட்டு அங்கே லாங்கிடியூட்னு மட்டும் அடிங்க. LON longitude or latitude, இல்லாட்டி கோபிச்செட்டிப்பாளையம் லொக்கேஷன்.
LONG longitude and latitude click பண்ணுங்கள். இங்கே 11:45 77 43. ஃபஸ்ட்டு 11:45 போடணும். அட்சரேகை 11, இங்கே 45. ரெண்டாவது அது நார்த்துன்னு இருக்குது, அதே மாதிரி நார்த்துன்னு போட்டுக்கணும். இங்கே கிளிக் பண்ணிக்கணுங்க, நார்த்து. அடுத்து 77 43. ரெண்டாவது காலத்தில் 77 43. இது ஃபுல் டிஸ்மில்ஸும் கொடுக்கலாம், ஆனால் நமக்கு போதுமானது அந்த ரெண்டு இது மட்டும் கொடுத்தா போதும். இங்கே நாம் என்ன பார்த்தோம், 77 ஈஸ்ட் பார்த்தோம். அதே மாதிரி 77 ஈஸ்ட். இங்கே சேமிக்கன்னு கொடுத்துட்டா நகரம் சேமிக்கப்பட்டது ஓகேன்னு வந்துடும். இப்போ இயல்பாக கோபிச்செட்டிப்பாளையம் வந்துடும். இப்போ நம்மளுடைய பிரசன்ன சார்ட்டில் மேலே பார்த்தீங்கன்னா கோபி அப்படிங்கிற வார்த்தையை நமக்கு வந்துடும். கோபி அப்படிங்கிற வார்த்தை ஊரில் வந்து கோபி அல்லது கோபிச்செட்டிப்பாளையம் நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை ஈஸியாக நம்ம பார்த்துக்கலாம். அப்போ ஒரு நகரத்தை நீங்கள் உங்களுக்கு உங்கள் ஊரில் உங்களோட பர்டிகுலர் தெரு வரைக்கும் கூட நீங்கள் போய் போட்டுக்கலாம். அதுக்கு வந்து உங்களுடைய பிளேஸை கிளிக் பண்ணி லேட்டிடியூட் லாங்கிடியூட் கொடுத்தீங்கன்னா இந்த 11:45 அப்படின்னு கொடுத்துக்கலாம். ரொம்ப பக்காவாக அதுவும் உங்களுக்கு செலக்ட் ஆகிருக்கும். ஒருவேளை நான் இங்கிலீஷில் எனக்கு வேணும்னா இங்கிலீஷில் மாற்றிக்கலாம். அப்போ உங்களுடைய எல்லாமே இங்கிலீஷில் வந்துடும். ஒரே மென்பொருளே உங்களுக்கு 3 லாங்குவேஜ். எனக்கு ஹிந்தி வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹிந்திலையும் இது பண்ணிக்கலாம். அப்போ ஒரே மென்பொருளில் 3 லாங்குவேஜை நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அதே மாதிரி அயனாம்சம் வந்து 4 அயனாம்சம் கொடுத்துருக்கோம். நம்மளோட ப்ரிஃபரன்ஸ் நியூ கோம்ப் அயனாம்சத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. ஸோ இது எல்லாமே ஜாமக்கோலை ஆண்ட்ராய்டில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ரொம்ப துல்லியமான தெளிவான ஒரு விஷயம். பலன் சொல்வதற்கு இது ஜாமக்கோளுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இதுக்கான நீங்கள் தேவைப்பட்டால் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த நம்பரில் கொடுக்குறேன். கீழே இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சிங்கனாலும் அவங்க உங்களுக்கு லிங்க்கு ஆக்டிவேட் பண்ணக்கூடிய எல்லா சூழலையும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. ஓகேங்க, இந்த மென்பொருள் பயன்படுத்தி உங்களுடைய ஜோதிடம் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை முறைகளுக்கும் இது மிகப்பெரிய பலனாக இருக்கும். ஏன்னா ஆண்ட்ராய்டில் வந்து ரொம்ப குறைந்த தொகையில் தான் உங்களுக்கும் கிடைக்கும். அதனால் இதை பயன்படுத்தி எப்பொழுதுமே வெற்றி பெற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.